இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு படத்துக்கு போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் லக்ஷ்மி சினிமாஸில் படத்துக்கு போயிருந்தோம் ஓசூரில். என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பிடிக்காத மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே படம் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறதுன்னா, ரொம்ப எதிர்பார்த்து போகக்கூடாது. பட் ஓகே, படம் அந்த அளவுக்கு இருந்தது. ஓகே, நம்ம வந்து ஒன் டைம் வந்து இந்த படத்தை பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. போயிட்டு படம்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்டர்வல் வந்துச்சு. இன்டர்வலில் போயிட்டு நல்லா பாப்கார்ன் ஜூஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்கள் ஒசூரில் இருக்கீங்க, இந்த படம் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப் உங்கள் எல்லாருக்குமே படம் பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம சேனல்லையும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் like, share, comment and subscribe. ஒரு நாளாவது ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா நாங்கள் போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேட்டர் தான். நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். படம் ஓகே, நார்மலாக இருந்தது. ஒன் டைம் ஆர் ட்வைஸ் பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எல்லா படமையும் பார்த்துக்கிட்டேலாம் இருக்க முடியாது. பட் ஓகே. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்பியன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருந்தது தேட்டரில். ஆல்ரெடி நான் நிறைய படத்தோட ரிவ்யூவுமே போட்டிருப்பேன், நாங்கள் போயிட்டு என்ஜாய் பண்ணது எல்லாமே. இப்போ போயிட்டு பாப்கார்ன் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டு படத்தை என்ஜாய் பண்ண. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப்.